بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு அன்போடு வழங்குபவர்கள்.
Fatima Jewellers, Usman Road, NSC Bose Road, Purasawalkam High Road.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா, அம்மா பஅத். ஃபகத் கால அல்-அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கம் உலகெங்கும் வெகு வேகமாக பரவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மார்க்கம். இஸ்லாத்தை பற்றி பேசப்படாத நாடுகளே கிடையாது என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு எங்கெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிர்ப்பு வருகின்றதோ அங்கெல்லாம் இஸ்லாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்ற நிலையை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஏனென்றால் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு கண்ணியமான மார்க்கம். மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லா நிலைகளிலுமே கண்ணியத்தை மனிதனுக்கு வழங்கக்கூடிய மார்க்கம். இறைவனுக்கு செலுத்தக்கூடிய வணக்க வழிபாடுகள், நேர்ச்சைகள், இந்த விஷயங்களில் கூட கண்ணியமான வணக்க வழிபாடுகளை மட்டுமே மனிதனுக்கு சட்டமாக ஏவியிருக்கக்கூடிய மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். மனிதனை மனிதனாக வாழச் செய்து தன்மானம் உள்ளவனாக படைத்த இறைவனுக்கு தவிர எந்த மனிதரும் எந்த மனிதருடைய காலில் கூட விழுகக்கூடாது என்று கண்ணியத்தோடு ஒரு மனிதனை வளர்த்திருக்கும் மார்க்கம் என்றால் அது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். மனித உரிமையை பேணக்கூடிய மார்க்கம். இறைவனுக்கு செய்யக்கூடிய கடமைகளை விட ஒரு மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய கடமைகளை பற்றியே அதிகமாக ஏவியிருக்கக்கூடிய மார்க்கம்.
உங்களில் ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஒரு ஆண் தன்னுடைய குடும்பத்திற்கு எவ்வாறு பொறுப்பாளியாக நடந்து கொண்டான் என்பதை பற்றி விசாரிக்கப்படுவான். ஒரு பெண் எப்படி தன்னுடைய கணவனுக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் பொறுப்பாளியாக நடந்து கொண்டாள் என்பதை பற்றி விசாரிக்கப்படுவான். ஒரு ஆட்சியாளன் தன்னுடைய குடிமக்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொண்டான் என்பதை பற்றி விசாரிக்கப்படுவான் இறுதி தீர்ப்பு நாளிலே என்று கூறி, இறைவனுக்கு செய்யக்கூடிய கடமையை விட மனிதர்களுக்குள் செய்யக்கூடிய கடமைகளை அதிகம் அதிகமாக ஏவி மனித இனத்தை, மனித நேயத்தை உணர்த்தக்கூடிய மார்க்கம் என்றால் அது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். உன்னுடைய ஒரு சகோதரன், யாரோ ஒரு சகோதரர், அவரை பார்த்து நீ புன்முறுவல் பூர்ப்பது கூட உனக்கு ஒரு நன்மையை பெற்று தரும். வழியில் கிடக்கக்கூடிய கற்கள், முட்கள், மனிதர்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய அந்த பொருட்களை எடுத்து ஓரமாக எடுத்து போடுவதும் கூட உனக்கு ஒரு நன்மையை பெற்று தரும். ஒருவரை வாகனத்தில் ஏற்றுவதற்காக உதவி செய்வதும் உனக்கு நன்மையை பெற்றுத் தரும். ஒருவருக்கு தண்ணீர் எடுத்துக் கொடுப்பதும் கூட உனக்கு நன்மையை பெற்றுத் தரும் என்று கூறி சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனித நேயத்தோடு செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மறுமையில் இறுதி தீர்ப்பு நாளில் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வழிகளை பெற்று தரும் என்று மனித நேயத்தை உணர்த்திய ஒரு மார்க்கம் என்றால் அது இஸ்லாமிய மார்க்கம்தான். ஆனால் இன்னைக்கு இந்த இஸ்லாமியர்கள் எப்படியெல்லாம் இன்னைக்கு பெயர்கள் வாங்கியிருக்கிறோம், எப்படியெல்லாம் இஸ்லாமியர்கள் இன்னைக்கு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் என்ற சொல்லுக்கு அர்த்தமே அமைதி என்ற அர்த்தம். அமைதியான மார்க்கம், சமாதானமிக்க மார்க்கம் அர்த்தம். இப்படி அமைதியான மார்க்கத்தை பின்பற்றி நபிகநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு மனித நேயத்தோடு அமைதியான முறையில் வாழ கற்றுக் கொடுத்தார்களோ அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் மக்கள் இன்னைக்கு என்னெல்லாம் பெயர்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். முஸ்லிமாக பிறந்த ஒரே காரணத்திற்காக சிறைகளில் பல ஆண்டு காலம் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். முஸ்லிமாக பிறந்த ஒரே காரணத்திற்காக தீவிரவாதிகள் என்று பச்சை குத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். முஸ்லிமாக பிறந்துவிட்ட காரணத்திற்காக நீதியே இல்லாமல் தண்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். என்ன குற்றம் செய்தோம்? முஸ்லிமாக பிறந்ததுதான் நாங்கள் செய்த குற்றமா என்று எண்ணக்கூடிய அளவிற்கு மனிதநேயம் என்பது இன்று செத்துவிட்டது. வெறும் மேடை பேச்சுக்காக மட்டும்தான் மனிதநேயம் நம்முடைய நாட்டிலே இன்று உலா வந்து கொண்டிருக்கின்றதே தவிர மனித நேயம் என்பதை எந்த மனிதரிடத்திலுமே இன்று பார்க்க முடியவில்லை. மனிதநேயம் என்பது மனிதனுக்கு மட்டுமே சொந்தமானது.
எவன் ஒருவன் ஒரு மனிதன் மீது இரக்கப்படவில்லையோ அவன் மீது இறைவன் இரக்கப்பட மாட்டான் என்று சொல்லிய மார்க்கம் இஸ்லாம். இன்னைக்கு பறவைகள், ஒரு காக்கை ஒரு இடத்தில் உணவை கண்டால் அந்த உணவை தான் உண்பதற்கு முதலாக எல்லா காக்கைகளையும் அழைத்து கொண்டு ஒற்றுமையோடு சேர்ந்து அந்த உணவை உண்ணுகிறது. ஆனால் மனிதன் மட்டும்தான் தான் மட்டுமே நன்றாக வாழ்ந்தால் போதும் என்ற சுயநலம். நம்ம நாட்டில் எத்தனை வறுமை, பசி, பட்டினி, கொடுமை எத்தனை பார்க்கிறோம். ஆனா இதையெல்லாம் இந்த வறுமையை போக்கக்கூடிய இன்னைக்கு எத்தனையோ ஆட்சியாளர்கள் தங்களுடைய ஒரு நாள் உழைக்காக லட்சக்கணக்கான பணங்களையும் கோடிக்கணக்கான பணங்களையும் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். வறுமையை போக்குவதற்காக எந்த விதமான உடன்படிக்கையும் அவர்கள் ஏற்பதாக தெரியவில்லை. இப்படியெல்லாம் மனிதநேயம் என்பது வெறும் பேச்சுக்குத்தான் உதவுகிறதே தவிர நம்முடைய செயல்பாடுகளில் இங்கு இருக்கக்கூடிய பல பேருக்கும் மனிதநேயம் என்பதே இல்லை என்ற அளவிற்கு மிருகத்தை விட மோசமான ஒரு வாழ்க்கையை இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் அவர்களுக்கு பறவைகள் மற்ற உயிரினங்கள் அவைகள் பேசக்கூடிய அந்த பாஷைகளை அறியக்கூடிய ஒரு சக்தியை இறைவன் கொடுத்திருந்தார். சுலைமான் என்ற இறைத்தூதர் அவர் தன்னுடைய படைகளோடு வந்து கொண்டிருக்கும் பொழுது அப்ப எறும்புகள் ஒன்றுக்கொன்று பேசிக் கொண்டிருக்கின்றன. சுலைமானும் அவருடைய படைகளும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அறியாமல் அவர்கள் நம்மை மிதித்து விடுவார்கள். உடனே நீங்கள் உங்களுடைய புற்றுக்களில் சென்று ஒளிந்து விடுங்கள் என்று சில எறும்புகள் சில எறும்புகளுக்கு அறிவுரை வழங்குகின்றன. அப்போ ஒரு எறும்பு என்று சாதாரணமாக நம்ம பேசக்கூடிய ஒரு உயிரினம், அவைகளுக்குள் என்ன ஒரு நேயம், தன்னுடைய இனம் அழிந்துவிடக் கூடாது என்று அங்கே அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு நிலைமை எறும்புகளுக்கு மத்தியில் இருக்கிறது. ஆனால் ஆறறிவு படைத்த மனிதன் தான் மட்டுமே நன்றாக வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கக்கூடிய ஒரு அவல நிலை இன்று நம்முடைய நாட்டில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய நபிகநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனை எப்படி மனிதனாக மதிக்க வேண்டும், எப்படி மனித நேயத்தோடு வளர வேண்டும் என்பதை தானும் செயல்படுத்தி பிறருக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் மனிதநேயத்தை போதித்து விட்டு சென்றார்கள். தனது உணவுக்காக உணவில் விஷம் வைத்து கொடுத்த ஒரு யூத பெண், அந்த பெண்ணை பிடித்து தண்டனை கொடுத்து விடுவோமா என்று கேட்ட பொழுது நபிகநாயகம் நாம இருந்தா அன்னைக்கு என்ன செஞ்சிருப்போம்? ஒரு மிகப்பெரிய அரசுக்கு ஒரு உணவுல விஷம் கலந்து கொடுத்திருந்தால், ஒரு கொலை முயற்சி செய்திருந்தால் என்னவெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் அங்க ஒரு அரசராக இருந்த நபிகநாயகம் வேணாம் மறுத்துட்டார். வழியில தான் தெருவில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தன் மீது தினம் தினம் ஒரு வயதான ஒரு பெண் குப்பையை கொட்டிட்டே ஒரு 2-3 நாள் அந்த பெண்ணை காணோம். தன் மேல குப்பை கொட்டுன அந்த பெண்ணை காணோம்னு தேடி போறாங்க நபிகநாயகம். அந்த பெண் உடம்பு சரியில்லாம இருந்தாங்க. அந்த பெண்ணை நலம் விசாரித்து அந்த பெண்ணுக்காக பிரார்த்தனையும் செய்து வருகிறார். இதை பார்த்த அந்த பெண் கண்ணீர் மழுக நபிகநாயகத்தை பார்த்து, உங்க மேலையா நான் குப்பை கொட்டினேன் அப்படின்னு அழுகுறாங்க. அப்ப இன்னைக்கு இந்த மாதிரி யாராவது ஒருவர் செய்வோமா? நம்ம மேல ஒரு சின்ன குப்பை பட்டுட்டாலும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் பண்ணுவோம். தினம் தினம் தன் மேல் குப்பை கொட்டிய பெண் 2 நாட்களாக காணலையேன்னு தேடி போகக்கூடிய ஒரு மா மனிதர் இன்னைக்கு ஒருவராவது இருப்போமா? அப்ப இந்த அளவிற்கு மனிதநேயத்தை தானும் கடைபிடித்து நமக்கும் போதித்தார்கள். உயர்வு தாழ்வு என்பது இஸ்லாத்தில் கிடையாது என்று உலகத்திற்கு முதல் முதல் போதித்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாத்தை ஆரம்பத்தில் ஏற்றவர்கள் அடிமைகள், தாழ்த்தப்பட்ட இன மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். யாரும் அரபியை பேசக்கூடியவன் உயர்ந்தவன் கிடையாது. அரபி பேசாதவனை விட அரபி பேசுபவன் உயர்ந்தவன் கிடையாது. இனத்தாலோ பிறப்பாலோ மொழியாலோ பணத்தாலோ கல்வியாலோ யாரும் உயர்ந்துவிட முடியாது. இறைவன் எல்லாருமே சமம் என்று உணர்த்திய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். யா அய்யுஹன் நாஸ் இன்னா கலக்னாக்கும் மின் ஸக்கரி வ உன்சா. மனிதர்களே, உங்கள் அனைவரையும் ஒரே ஒரு ஆண் பெண்ணிலிருந்தே படைத்தோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு. நீங்கள் ஒருவருக்கொருவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் உருவாக்கினோம். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உங்களில் இறைவனிடத்திலே மிகச் சிறந்தவர்கள் இறைவனை அஞ்சுபவர்கள் மட்டும்தான். பணக்காரர்களோ ஆட்சியாளர்களோ உயர்ந்த ஜாதிக்காரர்களோ இறைவனத்தில் சிறந்தவர்கள் கிடையாது. இறைவனை அஞ்சி நடப்பவர்கள் மட்டுமே உங்களில் சிறந்தவர்கள் என்று உணர்த்திய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அடிமையாக இருந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடித்து துன்புறுத்தப்பட்டார்கள். சுடும் மணலிலே போடப்பட்டு மிக பெரும் பாறை அவருடைய நெஞ்சில் வைக்கப்பட்டது. அந்த அடிமையை விலைக்கு வாங்கி தன்னுடைய தோளோடு தோளாக அணைத்துக் கொண்டு கட்டி அணைத்து அவர்களுக்கு மருத்துவம் செய்து காலம் முழுவதும் தன் கூடையே வைத்திருந்து முதன் முதலாக இஸ்லாம் தொழுகைக்காக பாங்கு சொல்லக்கூடிய ஒரு பதவி கொடுக்கப்பட்டது ஒரு அடிமை, தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் இன்னைக்கு உலகத்துல இருக்குமா? பள்ளிகள்ல வணக்க வழிபாடுகள் நடக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு எந்த வணக்க வழிபாடுகளா நம்ம பார்க்க முடியுமா? அப்படிப்பட்ட உரிமையை கொடுத்த மார்க்கம், மனிதநேயத்தை உணர்த்திய மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான்.
இறைவன் முன் எல்லாருமே சமம் என்று கூறிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதை தன்னுடைய வாழ்வில் கடைபிடித்து பிறருக்கும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்றும் நபிகநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்து சென்றார்கள். அந்த வழிபடி நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வழியில் மனிதநேயத்தோடு இன்னைக்குமே நம்முடைய நாட்டில் எந்த இன மக்களுக்கு எந்த மத மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் முதலில் குரல் கொடுப்பவர் ஒரு இஸ்லாமியராகத்தான் இருப்பான். கண்டிப்பாக ஒரு தன்னுடைய இனத்திற்காக ஒரு இனவெறிக்காக போராடுபவர்கள் இஸ்லாமியர்கள் கிடையாது. யாராக இருந்தாலும் யாருக்காகவே குரல் கொடுப்பவன் ஒரு இஸ்லாமியன். அப்படிப்பட்ட இஸ்லாமிய மக்கள் இன்னைக்கு மனிதநேயம் இல்லாம இன்னைக்கு ஆட்படுத்தப்படுறாங்க அப்படின்னா மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இஸ்லாம் மனிதநேயம் மிக்க மார்க்கம். இஸ்லாமியர்கள் அனைவரும் அமைதியானவர்கள், மக்களிடத்தில் அன்பை செலுத்தக்கூடியவர்கள், மனித நேயத்தையும் மனித உரிமையும் செலுத்தக்கூடியவர்கள் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fathima jewellers.
NSC post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்தம் புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், 168 NSC post road, Chennai 79.
கண்கவர் அணிகலன்களின் சாம்ராஜ்யம் ஹூர்லின் கவரிங். அழகின் அழகிற்கு ஆனந்த ஆபரணம் ஹூர்லின் கவரிங். எண்ணற்ற மாடல்கள், எண்ணங்களுக்கு ஏற்ற டிசைன்கள் ஹூர்லின் கவரிங். மங்கையரின் மனங்களின் ஹூர்லின் கவரிங் இப்பொழுது பரபரப்பான விற்பனையில். பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி. Velachery main road, Thandeeswaran bus stop near Velachery, Chennai 42. Phone number 04422431446.
9003222295.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அனைத்தும் அதிகாரம் செய்கின்ற வல்லோன் இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. ஸலாத்தும் சலாமும் சய்யிதனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவருடைய குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இந்த பூமியில் யாரெல்லாம் நிலைநிறுத்துவதற்கு தங்களை அர்ப்பணித்தார்களோ அத்தகைய உண்மையான சுஹதாக்கள், உண்மையான முஜாஹிதீன்கள், ஆண்கள் பெண்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகள், எங்களுடைய இந்த கோரிக்கை பொதுக்கூட்டத்திற்காக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய பாசத்திற்குரிய தாய்மார்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் அவருடைய நேர்வழியும் அவர் புறத்திலிருந்து உண்மையான வழிகாட்டுதலும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. நிகழ்ச்சியிலே 5 கோரிக்கையிலே ஒரு கோரிக்கையாக பூரண மதுவிலக்கு என்கிற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. மதுவிலக்கு என்பது இந்த நாட்டிலே இந்த பூமி சீராக வாழ்வதற்கு, இந்த பூமியில் இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியாக தங்கள் வாழ்க்கையை கழிப்பதற்கும், பொதுஜன மக்கள் முஸ்லிம், இந்து, கிறிஸ்தவன் என்று பிரித்து பார்க்காமல் ஒட்டுமொத்த மக்களும் இந்த பூமியில் நிம்மதியாக இருக்க வேண்டுமானால், நடமாடுகிற போது பிரச்சனை இல்லை என்றால், பயணிக்கிற போது பிரச்சனை வரவில்லை என்றால், எந்த பூமியிலே, எந்த தெருவிலே, எந்த ஊரிலே நிம்மதியான வாழ்க்கை வாழுகிறார்கள் என்று சொன்னால், அதற்கு இன்றைக்கு சமூகத்திலே மிக கேவலத்திலும் கேவலமாக புரையோடு இருக்கக்கூடிய இந்த மது என்கிற அந்த கேடுகட்ட கலாச்சாரத்தை நிறுத்திவிட்டால் ஊரு, நாடு, நகரம், தெரு, ஒரு வீடு, ஒரு குடும்பம், ஒட்டுமொத்த சமூகமும் உலகமும் நிம்மதியை பெற்றுத் தரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்பதை அனைத்து விதமான சகோதரர்களும், அனைத்து வித தலைவர்களும், அனைத்து வித ஒவ்வொரு மார்க்கத்தை பேசக்கூடியவர்கள், இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடியவர்கள், பொது கருத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைத்து நபர்கள் ஏற்றுக்கொண்ட விஷயம்தான் இந்த மது என்பது. இந்த மதுவை எத்தகைய சூழலுக்கு இதில் ஏற்படுத்தப்பட்ட நிகழ்வு என்ன என்பதெல்லாம் நாம் வழங்கி வைத்திருக்கிறோம். விரிவான உரையை நான் இங்கே கொடுக்க வரவில்லை, நேரத்தை கருதி. எந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தை, ஒரு சமூகத்தை சீரழித்திருக்கிறது என்பதை புள்ளி விவரத்தை சொல்கிறார்கள். இந்த நாட்டில் நடைபெறக்கூடிய 98% விபத்துக்கள், ஆக்சிடென்ட்கள் அனைத்துமே மதுவை குடித்துவிட்டு ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள், மதுவை அருந்திவிட்டு செல்லக்கூடிய வாகனத்துடைய விபத்து தான் மிக அதிகம் என்ற ஒரு புள்ளி அறிக்கையை இந்த நாட்டிலே அனைத்து விதமான அரசாங்கமே அதை தெரிவிக்கிறது. இந்த நாட்டில் ஏற்படக்கூடிய கொலை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், விபச்சாரம், ஈவ் டீசிங், சமூக பாதிப்பு, நடமாட்டம் மிகுந்த அனைத்து பகுதிகளிலும் கலவரச் சூழல் என்று எதையெல்லாம் எடுத்துக்கொள்கிறீர்களோ அங்கெல்லாம் மது என்கிற ஒரு மோசமான அரக்கன் இந்த நாட்டிலே ஒரு தனி மனிதனுடைய உள்ளத்தில் வருகிற போது கலவரமும் பிரச்சனைகளும் கொலைகளும் கற்பழிப்பும் மிக பயங்கரமாக நடக்கும் என்பதையும் இதே தமிழக அரசும் இந்தியாவும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே டாஸ்மாக் என்று சொல்லக்கூடிய ஒரு மதுக்கடையை, சாராய அந்த மிகப்பெரிய கம்பெனியை அரசாங்கமே நடத்தி கொண்டு வருகிறது. இந்த அரசு மட்டுமல்ல, இதற்கு முன்னால் இருந்த அரசு என்று எவர்கள் இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தை மையப்படுத்தி மக்களுடைய பணத்தை உறிஞ்சி அவர்களுடைய உயிரை நாசமாக்கி நடு வீதியிலே சட்டையையும் வேட்டியையும் கிழித்து தாயை இழந்த பிள்ளைகளாக, தந்தை இழந்த பிள்ளைகளாக, கணவனை இழந்த ஒரு மனைவியாக, குடும்பத்தை இழந்து நடுரோட்டில் நிற்கிறார் என்று சொன்னால் இந்த நாட்டிலே உளவுத்துறைகளும் அரசாங்கமும் தெளிவாக கணக்கெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த கேடுகட்ட இந்த மதுவைத்தான் நீங்கள் ஒழித்து கட்டிவிட்டால் இந்த சமூகத்திலே எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. எனவேதான் இஸ்லாம் மிக தெளிவாக சொன்னது, பாவத்துடைய தலையானது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், தீமையிலே தலையானது அதுதான் தீமையுடைய தலை, தாய். அந்த தலை தீமையுடைய தாயாக இருக்கக்கூடிய அந்த மதுவை ஒழித்து விட்டால் ஒட்டுமொத்த மக்களும் அவர்கள் சீராய்வாக நிம்மதியாக வாழ்வார் என்று இஸ்லாமிய மார்க்கத்தை மிக தெளிவாக போதிக்க வந்த இறுதி தூதர் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சொல்லித் தந்தார்கள். அத்தகைய தீமையை நீங்கள் ஒழிக்கவில்லை. மதுரையிலே சென்ற 2 மாதங்களுக்கு முன்பு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டிற்கு வெளியே நின்று நான் பார்க்கிற பொழுது 48 பிள்ளைகள் உடைய போட்டோவை வைத்து, பேனர்கள் வைத்து, இந்த 48 குழந்தைகளும் மதுவினால் இன்றைக்கு அனாதைகளாக இருக்கிறார்கள். இந்த 48 குழந்தைகளுடைய தந்தையும் மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களிலே மதுவினால் தங்களுடைய தந்தை இழந்த பிள்ளைகள் என்ற மிகப்பெரிய பேனரை வைத்திருக்கிறார்கள். விளம்பர உதவி என்று சொல்லி மதுரை காவல் நிலையம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எப்படி போர்டை வைத்துக் கொண்டு செத்து போன 48 பிள்ளைகளுடைய போட்டோ வைத்துக் கொண்டு இதற்கு போதும், அதற்கு காவல்துறை நன்றி பாராட்டுகிறோம் என்று சொன்னால் நீங்களே அதை திறக்கிறீர்கள், நீங்களே கடையை ஓபன் செய்கிறீர்கள், குடிப்பதற்கு ஊத்து கொடுப்பதற்கு அவனுக்கு குடிமகன்களுக்கு நிம்மதியான பார்களை திறக்கிறீர்கள், செத்து போனவனுக்கு போர்டை வைக்கிறீர்கள். என்ன சட்டத்தை நீங்கள் நிர்வகிக்கிறீர்கள்? அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வது என்ன? முழுமையான மதுவிலக்கு தேவை. இந்த நாட்டிலே நீங்கள் தரக்கூடிய இலவச மிக்சியோ, இலவச கிரைண்டரோ, இலவச டிவிகளோ, இலவச ஃபேன்களோ நம்முடைய குடும்பங்களுக்கு தேவையில்லை. எத்தனையோ பெண்மணிகள் தாலியை அறுத்தவர்களாக இருக்கிறார்கள். அதுவும் மதுரையிலே. அதற்கு பக்கத்தில் இன்னொரு போர்டை வைத்தார்கள், தாலியை நாங்கள் அறுத்ததற்கு பின்பு தமிழக அரசு தங்கத்தில் தாலி எங்களுக்கு எதற்கு? தாலியை அறுத்ததற்கு பின்பு தமிழக அரசு எங்களுக்கு நீ தரக்கூடிய தங்கத்தில் தாலி எமக்கு எதற்கு? தாலி அறுத்தாச்ச இந்த தண்ணியினால, இந்த டாஸ்மாக்கினால, திருப்ப குடும்பத்துக்கு தங்கத்தில் தாலி எங்களுக்கு எதற்கு இலவசம் என்று மிக தெளிவாக இந்த நாட்டுடைய பெண்மணிகள் வைக்கக்கூடிய போர்டு, பிளக்ஸ் போர்டு என்றல்ல, அவருடைய உயிர் சாசனம், அவருடைய உயிர் எழுத்து, அவர்கள் மரண சாசனம். இந்த மரண சாசனத்தை தமிழகம் முழுக்க போர்டுகளாக, டிஜிட்டல் போர்டுகளாக இந்த சமூகம் வைத்திருக்கிறது சொன்னால் கொண்டு பார்க்க வேண்டாமா? ஆட்சி செய்வது பெண் தானே, ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தாய் தானே, ஒரு பெண் தானே. இத்தனை தாய்மார்கள் இன்றைக்கு தங்கள் குடும்பத்தை இழந்திருக்கிறார்கள். மதுரினால் சொந்த மனைவியை போதை தலைக்கேறி மதுரையிலே அம்மிக்கல்லால் தன் மனைவியுடைய தலையில் போட்டுக் கொன்றான். நெல்லை மாவட்டத்திலே 2 வருடங்களுக்கு முன்பு சிறுமி பாலியல் பலாத்காரம். அதே நெல்லை மாவட்டத்திலே போதை தலைக்கேறி 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தந்தையே தன் பெண் பிள்ளையை, ஒரு தந்தையே தன் பெண் மகளை பாலியல் பலாத்காரம் செய்தான் என்ற செய்திகளை ஊடகங்களும் மீடியாக்களும் சொல்கிறது. போதை தலைக்கேறதுக்கு பின்பு அவனுக்கு தாய் யார் என்று தெரியவில்லை.
கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா, குதூகலமா, குதூகலமா, தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும், நெஞ்சம் மயங்கும், தங்கச் சுரங்கம், தங்கச் சுரங்கம், நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fathima jewellers.
NSC post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்த புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், 168 NSC post road, Chennai 79.
என் பாப்பாக்கு உடம்பே சரியில்லை. என்ன ஆச்சு? தலைவலி வந்ததா மருந்து கொடுத்தேன், சரியா போச்சு. ஆனா கால் வலி வந்துருச்சு. கால் வலிக்கு மருந்து கொடுத்தேனா சரியா போச்சு. ஆனா எல்லா வலியும் வந்துருச்சு.
ஒரு வியாதிக்கு மருந்து சாப்பிட்டு இன்னொரு வியாதி வரணுமா என்ன? நோ, இனி வராது.
யுனானி மருத்துவம்.
யுனானி மருத்துவம் தான் நோயையும் குணப்படுத்தும், உடலையும் பலப்படுத்தும்.
யுனானினா ரபானி.
ரப்பானினா Unani.
Doctor Hakeem S A Syed Sattar, Rabbani Vaidyasala, Royapettah.
இந்த உளவுத்துறைகள் சொல்லவில்லையா? இப்படிப்பட்ட கேடை இந்த நாடு ஏற்படுத்தவில்லை. இந்த அளவுக்கு சில டாஸ்மாக்கிலே பெண்களுக்கு தனி வழி ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். ஆண்களுக்கு தனி வழியை போன்று பெண்களுக்கும் குடிப்பதற்கு தனி வழி ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். சமீபத்தில் சென்னையிலே ராயபுரத்திலே 10ஆம் வகுப்பு மாணவனுடைய இடுப்பில் பீர் பாட்டில் வெடித்து பள்ளி மாணவன் காயம். 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுடைய இடுப்புல பீர் பாட்டில் வெடித்து காயம் என்றால், பள்ளி படிக்கக்கூடிய மாணவனுடைய வயிற்றில் பீர் பாட்டிலை மறைத்து செல்கிறான் என்றால், ஒரு கல்லூரி ஒரு ஸ்கூல் படிக்கக்கூடிய சிறு மாணவன் கையிலே மதுவை குடித்ததை தவிர இந்த அரசாங்கம் எதை செய்தது? இந்த அரசாங்கமும் இதற்கு முன்பு இருந்த அரசாங்கங்களும் எதை செய்தது? எதையும் செய்யவில்லை. தீமையுடைய ஆணிவேர் தடுக்க வேண்டும், நீங்கள் நிறுத்த வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. நிறுத்த முடியாது. நத்தம் விஸ்வநாதன் சொல்கிறார், நத்தம் விஸ்வநாதன் சொல்கிறார் சட்டமன்றத்திலே, தமிழகத்திலே டாஸ்மாக்கை நிறுத்திவிட்டால் கர்நாடகா, ஆந்திரா போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் இங்க வந்து காய்ச்சுவான், கள்ளச்சாராயம் காய்ச்சுவான் அப்படிங்கிறான். இது ஒரு தமிழக அமைச்சருடைய ஒரு பேச்சா? நிறுத்துங்கள் என்று சொன்னால் நாங்கள் நிறுத்தாவிட்டால் மொத்தம் வந்து காய்ச்சுவாங்க. என்ன மண்ணாங்கட்டிக்கு உங்களுக்கு போர்ஸ் இருக்கு? இன்னொருத்தன் காய்ச்சினா உங்க சட்டம் எங்க போச்சு? இன்னொருத்தன் வந்து காய்ச்சினா உங்க அதிகாரம் எங்க போச்சு? சட்டத்தை போடு, வழக்கை போடு, விசாரணை மேற்கொள்ளு, கைது செய், ரிமாண்ட் பண்ணு. இன்னொருத்தன் காய்ச்சுவான் என்பதற்காக வேண்டி தமிழக அரசு சட்டமன்றத்திலே எங்களால் மது டாஸ்மாக்கை நிறுத்த முடியாது என்று சொன்னால் என்ன நியாயம்? நிறுத்த முடியும். நிறுத்தி காட்டியது ஒரு மார்க்கம் இஸ்லாம் நிறுத்தி காட்டியது. 1425 வருடங்களுக்கு முன்பு உலகத்திலே மதுவால் முழு நேர குடியர்களாக வாழ்ந்தார்கள். மதுவே வாழ்க்கை, மதுவே பேச்சு, மதுவிலே முழு நேரம். தாங்களே மதுவை தயாரிப்பார்கள், குடுவைகளை சேர்த்து வைப்பார்கள். முழு நேர மதா குடியர்களாக வாழ்ந்தவர்கள் யார்? அரபு நாட்டில் இருக்கக்கூடிய மக்கா, நாம் சொல்லக்கூடிய இன்றைய மக்கா இருக்கல்லவா, ஆரம்ப காலம் இஸ்லாம் வருவதற்கு முன்பு, முகமது நபி வருவதற்கு முன்பு மிக மோசமாக வாழ்ந்தார்கள். அவரிடம் தூதர் வந்தார், தீர்க்கதரிசி வந்தார், சத்தியத்தை கொண்டு வந்தார், வேதத்தை ஞானத்தையும் அந்த மக்கள் கற்றுக் கொடுத்தார்.
பாவத்திலிருந்து அவரை அசுத்தப்படுத்தினார். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்தார். அந்த தூதர் வந்த பின்பு மது ஒழிந்தது, முழு கொடியர்கள் ஒழிந்தார்கள், பகிரங்க விபச்சாரம் மக்காவில் ஒழிந்தது, கொலை ஒழிந்தது, கொள்ளை ஒழிந்தது, சூதாட்டம் ஒழிந்தது, வட்டி ஒழிந்தது. இணை வைப்பு மாபெரும் பாவம். இறைவனை தவிர இன்னொருவரை வணங்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த ஷிர்க் ஒழிந்தது, எல்லாம் ஒழிந்தது. இந்த நாட்டுடைய அரசாங்கமும் தெரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாம் ஒழித்து காட்டும், ஒழித்து காட்டும். சட்டம் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், எழுதிய சட்டங்கள், இறைவனுடைய புறத்தில் வந்த சட்டம். இன்னமல் ஹம்ர் வல் மைசிர் வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஜ்சுன் மின் அமலி ஷைத்தான். அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக மது, சூதாட்டம், அம்பு எறிந்து குறிபார்ப்பது இவையெல்லாம் ஷைத்தானுக்கு சாத்தானுடைய செயல். தூக்கி வீசுங்கள், அதை விட்டு விலகுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஒரு வசனத்தில் இறைவன் கேட்பான், ஒரு வார்த்தையை கேட்பான். அந்த மக்கா மக்களை பார்த்து, அந்த மக்காவாசிகளை பார்த்து இறைவன் கேட்பான், இந்த கேடுகட்ட மதுவை, இந்த கேடுகட்ட போதையை நீங்கள் விட்டு விலக மாட்டீர்களா என்ற ஒரு வார்த்தை வரலாறு சொல்லும். நபிகள் நாயகம் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்ட மதீனா, அந்த மதீனாவிலே இந்த சட்டம் வந்தவுடன் அந்த தெருவே மது ஆறு ஓடியது, மது ஆறே ஓடியது. பீப்பாயை உடைத்தார்கள், மது குடுவைகளை உடைத்தார்கள். அல்லாஹ்வுடைய சட்டம் வேத வசனம் வந்தவுடன் ஒட்டு மொத்தத்தை தூக்கி வீசி மதுவையே தூக்கி வீசினார்கள். இதற்கு ஒரே விஷயம், நம்மை பயன்படுத்துகிறார்கள் அரசாங்கம்.